திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டை சார்பில் சிறப்பாக நடைபெற்று வருகின்ற அடிப்படை பண் பயிற்சி வகுப்பில் இன்றைய பாடம் தக்கராகம் பண். பண் தக்கராகம். அதனுடைய கர்நாடக சங்கீதத்தில் சொல்லக்கூடிய ராகத்தினுடைய பெயர் காம்போதி, தாளம் ஆதி. இதில் நிறைய கட்டளைகள் நன்றாக விஷயம் தெரிந்தவர்கள் சொன்னாலும் அடியேனுடைய சிற்றறிவுக்கு ரெண்டே ரெண்டு கட்டளையாகத்தான் தெரிகிறது எல்லாமே. நான் ரெண்டாக பிரிக்கிறேன், அவ்வளோதான். அது மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க, அப்புறமா நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதில் ஒரு வரிக்கு ஒரு தாளம் வர்றது ஒரு பிரிவாகவும், இரண்டு தாளம் வரக்கூடிய பாடல்களை இரண்டாவது பிரிவாகவும் நான் பிரிச்சுக்கிறேன். ரெண்டு கட்டளைன்றது அதை தான் நான் வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் வரும், அதை நான் பாடி காட்டுறேன் நான். இதில் என்ன சிறப்பு, என்ன வித்தியாசம், இதில் என்ன அந்த நுணுக்கம் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஆதித்தாளம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஜதி வந்து தக்க தின் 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 தக்க தீமி தக்க தீமி அப்படிங்கிறது. ஒரு தட்டு தக்க அப்படிங்கும்போது தட்டி தின் தின் தின்னு அந்த மூணு இது வந்து விரல் எண்ணிக்கை விட்டு, அடுத்தது தக்க அப்படிங்கும்போது தட்டி திமிங்கும்போது திருப்பி தட்டணும். அப்புறம் தக்க திமி ரெண்டு தடவை தட்டி திருப்பி தட்டி திருப்பணும். அது மாதிரி ரெண்டு தடவை செய்யணும். ஓகே, இதுதான் இது. இதில் முதலில் இதில் வந்து எதை எதெல்லாம் அப்படி வருது அப்படிங்கிறத எழுதி வச்சுருக்கிறேன். அதை உங்களுக்கும் தக்கராகத்தில் ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்கிறேன். ஒன்று மடையில் வாழை என்கிற மெட்டிலே அமைந்த, எல்லாத்துக்குமே மடையில் வாழை தான் வருது. துணி வர்ற திங்களும் மடையில் வாழை மாதிரி தான் வருது. மடையில் வாழை பாயமாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளார் அருமையான மெட்டு, தயவுசெய்து இதை மறந்துடாதீங்க. இந்த மெட்டு தான் வந்து உங்களுக்கு முழு தக்கராகமும் பாடுறதுக்கு அடிப்படையாக இருக்கிறது மெட்டு. துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க. ஏன் இந்த வேரியேஷன் வருது அப்படின்னா, அது 2 தாளம் வரும், ஒரு வரிக்கு 2 தாளம் வரும், அதனால் அந்த வேரியேஷன் வருது. மற்றபடி மெட்டு அடிப்படை மெட்டு அந்த மடையில் வாழை மெட்டு தான், அந்த மெட்டிலே பாடிக்கலாம் நீங்கள். முதல் திருமுறையில் 23 முதல் 38 வரை, அப்புறம் 44 அப்படிங்கிற அந்த பாடல்கள் எல்லாமே இதில் வருது. அப்புறம் திருமுறை 7ல் 13, அவ்வளோதான். அப்போ 21லேருந்து 38 16 பாடல், அப்புறமா 44 1 17 பாடல், அடுத்தது திருமுறை 7ல் 13வது பாடல். டோட்டலாக 18 16 17 16 17 18 பாடல் வருது ஒரு இதில் அமைப்பில். அடுத்தது வரிக்கு 2 தாளம் வர்ற மாதிரியான இதில் வந்து பார்த்திங்கன்னா திருமுறை 1ல் வந்து 39லேருந்து 43, 44 அங்கே போயிட்டதுனால 45 46, 39 43ன்னா ஒரு 4 5 6, அப்புறம் இங்கே ஒரு 3 8 பாடல் தான் வருது. இதில் ஒரு 8 பாடலும் அதில் ஒரு 18 பாடலும் இருக்குது. முதல்ல இன்றைக்கி நம்ம இந்த மடையில் வாழை ஒரு வரிக்கு ஒரு தாளம் வரக்கூடிய அந்த மெட்டில் உள்ள பாடல்களை பார்த்து விட போகிறோம். இப்போ நான் இதை வந்து தாளம் போட்டு பாடுறேன். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிய முதல் திருமுறை, பண் தக்கராகம், ராகம் காம்போதி, தாளம் ஆதி, தலம் திருக்கோலக்கா. இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இதனுடைய சிறப்பு. இந்த பாடலை பாடி தான் வந்து அவர் பொற்றாளம் பெற்றார் என்கிற ஒரு இதை குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த பாடல் பாடி கையில் கைத்தட்டி தாளம் போட்ட போது தான் அவர் பொன்னாலாகிய தாளம் கொடுத்தார் திருஞான சம்பந்தருக்கு சிவபெருமான். அந்த பொன் தாளத்தில் ஓசை கொடுத்த நாயகி அம்பாள், ஓசை கொடுத்த நாயகின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு பேர். திருச்சிற்றம்பலம். இதை தட்டி எடுக்கணும், தட்டி பாட்டை ஸ்டார்ட் பண்ணணும். மடையில் வாழை பாயமாதராய் குடையும் பொய்கை கோலக்காவுளான் சடையும் பிறையும் சாம்பற் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவமென் கோலோ. ரொம்ப அருமையாக தாளம் போட்டு பாடலாம். மடையில் வாழை, அதில் வந்து ஒரு தட்டும் அந்த 3 கவுண்ட்டும் வந்துடும். 3 எண்ணிக்கை, விரல் எண்ணிக்கை வந்துடும். பாய மாதரார், அதில் பார்த்திங்கன்னா ஒரு தட்டு ஒரு திருப்பு, ஒரு தட்டு ஒரு திருப்பு, 2 தட்டு திருப்பு அதில் வரும். பாய மாதராருக்கு அப்படி வரும். அதே மாதிரி தான் மற்ற எல்லாத்துக்குமே வரும். நல்லா பாடலாம். ரொம்ப அருமையான பாடல். இந்த மெட்டை மறந்துடாதீங்க. முதல் அடிப்படை பண் பயிற்சி 1ல் திரும்ப திரும்ப இதையே பாடி பாடி எல்லா பாடலையும் பாடியிருக்கேன் நான். உங்களுக்கு எந்தெந்த பாடலில் சந்தேகம் வருதோ அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் இப்போ எல்லா பாடலையும் பாட போகிறதில்ல. இதான் மெட்டு. மறுபடியும் நான் பாடி காமிச்சிடுறேன். இப்போது இதை வந்து இதனுடைய தாளத்தோடு என்னது ஜால்ரா ஆப்பில் ஆதி தாளத்துக்கு வந்து கவுண்ட் 8, பிபிஎம் வந்து ஒரு 140ன்னு வச்சுருக்கிறேன் ஓரளவு மீடியமான இதில். அதில் பாடுறேன் நான். பாடுறேன் பார்த்துங்க. 1 தட்டு, 1 2 3 எண்ணிக்கை 1 தட்டு திருப்பு, தட்டு திருப்பு. இதான் ஆதித்தாளம். இந்த 8ன்னு ஒரு கவுண்ட் ஓடுதில்ல, அதுக்குள்ளார அந்த முதல் வரியை பாடணும். இப்போ பாடி காமிக்கிறேன். மடையில் வாழை பாயமாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான். விட்டுட்டேன், கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன். மடையில் வாழை பாயமாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான் சடையும் பிறையும் சாம்பற் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவமென் கோலோ மடையில் வாழை பாயமாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி போட்டு நீங்கள் பாடிக்கலாம். நம்ம முதல்ல தாளம் வந்து நம்ம கையில் போட்டு பாடும்போது தான் நம்மளுடைய ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி வரும். அதில் வந்து என்ன சொல்கிறது, மெஷின் ஸ்பீடுக்கு நம்ம போகணும். முதல்ல அந்த அந்த ரிதமுக்கு நம்ம செட் ஆனால் தான் அதில் வரும். எனக்கு அந்த அந்த ஒன்று வரும்போது எடுக்கலை அப்படின்னு கொஞ்சம் டிலே ஆனிச்சுனால அது தள்ளிக்கிட்டே போகுது. அதான் அந்த மாதிரி மடையில் வாழை பாயமாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான் சடையும் பிறையும் சாம்பற் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என் கோலோ. நல்லா அழகாக பாடலாம். ஒரு ஒரு தாளத்தில் ஒரு வரி வரும், அடுத்த வரி அடுத்த தாளம், அப்படி 4 வரிக்கும் 4 தாளம் தான். ரொம்ப எளிமையான மெட்டு. அதே மெட்டில் இதை பாடி காமிக்கிறேன் நான். ஒரு 2-3 பாடல் தொடர்ச்சியாக பாடுறேன், அதுக்கு பிறகு அப்படியே ரேண்டமாக பாடி காமிக்கிறேன். இதுவும் தக்கராகம், ராகம் காம்போதி, தாளம் ஆதி. ஒரு வரிக்கு ஒரு தாளம் வர்ற மாதிரியான பாடல்களில் மெட்டு வந்து இதுதான். தரரி நா தனனா ததரி நா தனனா. நான் ராகம் கொடுக்கும்போது வேறு மாதிரி பாடுறேன், பரவாயில்ல, அதை நான் பாடி காமிக்கிறேன் இங்கே. பூவார் கொன்றை புரி புன் சடைசா காவாயன நின்று ஏத்துங்காழியார் மேவார் புறமூன்று அட்டார் அவர் போலாம் பாவாரின் சொல் பயிலும் பரமரே. நல்லாயிருக்கும், பாடலாம். தரரி நானா தானா மறுபார் குழலி மாதோர் பாகமாய் திருவார் செம்பொன் பள்ளி மேவிய கருவார் கண்டத்து ஈசன் கழல்களை மறுவாதவர் மேல் மண்ணும் பாவமே. ஓகே.
வெங்கள் விம்மு பெரியார் பொழிற் சோலை திங்களோடு திளைக்கும் திருப்புத்தூர் கங்கை தங்கு முடியார் அவர் போலும் எங்கள் உச்சி உறையும் இறையாரே. திருப்புத்தூர். முந்தி நின்ற வினைகள். முந்தி நின்ற வினைகள் அவை போக சிந்தி நெஞ்சே சிவனார் திருப்புன்கூர் அந்தம் எல்லா அடிகள் அவர் போலும் கந்தம் மல்கு கமழ் புன்சடையாரே. நல்லாயிருக்கும், பாடிக்கலாம். 30 பாடி காமிக்கிறேன். நீங்கள் மற்றதெல்லாம் பாடி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா அது பழக்கமாகும். விதியாய் விளைவாய் விளைவின் பயனாகி கொதியாவர் கூற்றை உதைத்தவர் சேரும் பதியாவது பங்கைய இன்று அலரத்தேன் பொதியார் பொழில் சூழ் புகழி நகர்தானே. 32. திருவிடைமருதூர். திருச்சிற்றம்பலம். ஓடே கலன் உண்பதும் ஊரிடு பிச்சை காடே இடமாவது கல்லால் நிழற்கே வாடா முளை மங்கையும் தானும் மகிழ்ந்து ஈடா உரைகின்ற இடைமருதீதோ. 38 வரைக்கும் வரும். அடுத்தது 44 அந்த மாதிரி வரும். சரி, 34 பாடுறேன். நம்மட்டு அடலேறமரும் கொடியண்ணல். பார்த்துக்கோங்க, இங்கே வார்த்தை கம்மியாக இருக்குது, பதங்கள் கம்மியாக இருக்குது அந்த இதில் உள்ளதை விட, அதுக்கேற்ற மாதிரி. ஆனால் மெட்டு இதே தான். அடலேறமரும் கொடி அண்ணல் மடலார் குழலா தொடுமண்ணும் கடலார் புடைசூழ் தரு காழி தொடர்வார் அவர் தூ நெறியாரே. ஆதி தாளம் போட்டு பாடினோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இந்த தாளம் போட்டு காமிக்கிறேன். அடலே ரமரும் ஒரு தட்டு 3 இது வந்துடும். கொடி அண்ணலுக்கு ஒரு தட்டு ஒரு திருப்பு ஒரு தட்டு ஒரு திருப்பு, 2 தடவை தட்டு திருப்பு வரணும். அதனால தான் அது நல்லா நீட்டி வருது. அடலே ரமரும் கொடியண்ணல் மடலார் குழலா தொடு மண்ணும் கடலார் புடை சூழ் தரு காழி தொடர்வார் அவர் தூ நெறியாரே. அப்படி வரும். பாடிக்கலாம். இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அடையார் விரிகோ வன ஆடை நரையார் விடையூர் நெரு. அரையார் குழிகோ வன ஆடை நரையார் விடையூர்தி நயந்தான் விரையார் பொழில் வீழும் மிழலை உரையால் உணர்வார் உயர்வாரே. பாடிக்கலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். கலையார் மதியோடு உற நீரும். வேணும்னா கட்டளையாக பிரிக்கணும் அப்படின்னா அது ஒரு மாதிரியும் இது ஒரு மாதிரியும் பிரிக்கலாம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கலையார் மதியோடு உரநீரும் மூணே மூணு பதம் தான் ஒரு வரியில். அதனால் இது வேறு மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி. ஆனால் மெட்டு இதுதான், தக்கராகத்தினுடைய மெட்டு இதுதான். கலையார் மதியோடு உர நீரும் நிலையார் சடையார் இடமாகும் மலையாரமுமா மணி சந்தோடு அலையார் புனல் சேரும் ஐயாரே. ஆதி தாளத்தில் இதை பாடி ஆகணும் அப்படின்னா இந்த மெட்டில் தான் பாடி ஆகணும், நல்லாயிருக்கும்.
அரவச்சடை மேல், அரவச்சடை மேல் மதி மத்தம் விரவி பொழிகின்றவனூரா நிரவி பல தொண்டர்கள் நாளும் பரவி பொழியும் பனையூரே. பாடிக்கலாம். 38 மயிலாடுதுறை. கரவின்றி நன்மா மலர் கொண்டு இரவும் பகலும் தொழுவார்கள் சிரமொன்றிய செஞ் சடையான் வாழ் வரமாமயிலாடுதுறையே. வழி இல்லை, மயிலாடுதுறையே. அது அப்படி தான் பாடியாகணும் அந்த இதுக்கு. அடுத்தது 44. 44 துணி வளர் திங்களாச்சே. ஒரு நிமிஷம், தப்பாக போட்டுட்டியாடா தம்பி. வரேன், நான் தவறாக ஏதோ போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக வரும். சாரி, 46ங்கிறது போல 44ன்னு போட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரிக்கு ஒரு தாளம் வர்றது. குண்டை குரட்பூதம் குழும அனலேந்தி கெண்டை பிறழ் தென்னீர் கெடில வட பக்கம் வண்டு மருள் பாட வளர்புன் விரி கொன்றை விண்ட தொடையலான் ஆடும் வீரட்டானத்தே.
தாளம் போட்டு பாடி காமிக்கிறேன். இது ஒரே தாளத்தில் வரும். ஒரு ராக, ஒரு வரிக்கு ஒரு தாளம். குண்டை குரட்பூதம் குழும அனலேந்தி கெண்டை பிறழ் தென்னீர் கெடில வட பக்கம் வண்டு மருள் பாட வளர்பொன் விரி குன்றி விண்ட தொடையலான் ஆடும் வீரட்டானத்தே. பாடிக்கலாம். அப்போது 38 வரைக்கும், அடுத்தது 46 தவறுதலாக கொடுத்துருக்கேன், நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஏழாம் திருமுறையில் 13 மட்டும் இந்த மாதிரி ஒரே ஒரு வரிக்கு ஒரே தாளத்தில் பாடுற மாதிரியான இதில் பாடுறது வந்து திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய ஏழாம் திருமுறை, பண் தக்கராகம், ராகம் காம்போதி, தாளம் ஆதி, ஒரு வரிக்கு ஒரு தாளம் அப்படிங்கிற அந்த மெட்டில் அமைந்த அந்த பிரிவில் அமைந்த பாடல்கள். தரரி நன தரன மடையில் வாழை பாயமாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளன். இதான் மெட்டு. மலையாரருவி திரள் மாமணி உந்தி குளையார கோணன் தெற்றியோர் பெண்ணை வடவால். இந்த இடத்த கவனிச்சுக்கோங்க, அது வந்து அது சேர்த்துக்கணும். களையாரல்குள் கண்ணியராடும் துறையூர் தலைவா உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே. ரெண்டாவது வரியினுடைய குளையார குணந்தெற்றி ஓர் பெண்ணை வடவாள், 2 3 4 கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. இப்போ அடுத்த பாடலை பாடி காமிக்கிறேன். மத்தம் மத யானையின் வெண்மறு புந்தி முத்தம் கொணர்ந்தெற்றியோ பெண்ணை வடபால் பத்தர் பயின்றேத்தி பரவும் துறையூர் அத்தா உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே. பாடிக்கலாம். தான் மெட்டு.
இதெல்லாம் 2 தாளம் வரக்கூடிய பாடல்கள். அப்போ அவ்வளோதான். முதல் திருமுறையில் தக்கராகம் 23லேருந்து ஆரம்பித்து 38 வரைக்கும். அடுத்தது 46வது பாடல். 23லேருந்து 38 அப்படின்னா 16, அது ஒன்று 17, அங்கே 7ஆம் திருமுறையில் ஒரு பாடல். அவ்வளோதான். இதை பாடி பழகிட்டு வாங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து வகுப்பில் வந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒரு 2 3 பாடல் 4 பாடல் அது மாதிரி ஏதாவது பாடுறதுக்கு வாய்ப்பு தரப்படும். 3 பாடல் கொடுப்பேன். அது மாதிரி ரேண்டமாக நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை நான் கொடுக்குறத பாடி காமிக்கலாம். அது மாதிரி பண்ணிக்கலாம். நன்றி. நல்லா பாடி பழகிட்டு வாங்க. எதுவும் சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் வகுப்பில் வந்து கேட்கவும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.